இந்த நிலையில் இந்த மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை என்பது இன்றைக்கு புதிதாக திறந்து வைக்கப்படவிருக்கிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஜனவரி திங்கள் பனிரெண்டாம் தேதி உதகையில் மருத்துவக் கல்லூரி ஒன்று திறந்து வைக்கப்பட்டது. மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்களுடைய தலைமையில் ஒன்றிய அரசின் பிரதமர் அவர்களால் அது திறந்து வைக்கப்பட்டது. அதன் தொடர்ச்சியாக ஒரு நான்கைந்து மாதங்கள் கழித்து இந்த மருத்துவமனை கட்டும் பணிகள் நூத்தி நாற்பத்தி ஆறு கோடியே இருபத்தி மூன்று லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் தொடங்கப்பட்டது. இந்த கட்டமைப்பு பணிகள் கடந்த மூன்று மூன்றரை ஆண்டுகளாக முழுமையாக முடிவுற்று இதில் இதை கட்டுவதற்கு பொதுப்பணித்துறையினர் மிகப்பெரிய அளவிலான சவால்களை சந்தித்தனர். காரணம், அந்த நிலச்சரிவு, இந்த கட்டிடம் கட்டுவதற்கு பெரிய அளவிலான ஒவ்வொரு அந்த மழைக்காலங்களில் அந்த பணிகள் மேற்கொள்ளப்பட முடியாத நிலை. இப்படி ஒரு மூன்றாண்டு கால போராட்டத்திற்கு பிறகு இந்த கட்டிடம் கட்டும் பணிகள் முழுமையாக முடிவுற்றிருக்கிறது. நானும் நம்முடைய துறையின் செயலாளர் துணை செயலாளர்களும் நான்கைந்து முறை வந்து இந்த பணிகளை தொடர்ச்சியாக ஆய்வு செய்திருக்கிறோம். மாண்புமிகு அன்றைய அமைச்சராக இன்றைக்கு கொறடாவாக இருக்கிற பெருமதிப்பிற்குரிய ராமச்சந்திரன் அவர்கள் இதற்காக அந்த பல்வேறு முயற்சிகளை, தொடர் முயற்சிகளை எடுத்துக்கொண்டார்கள். இந்த பகுதியில் இருக்கிற உள்ளாட்சி அமைப்புகளை சேர்ந்த நிர்வாகிகள், மாவட்ட ஆட்சித்தலைவர் தலைமையிலான அந்த நிர்வாகம் என்பது இதை கட்டுவதற்கு மிகப்பெரிய அளவிலான அந்த பொறுப்போடு செயல்பட்டு இது இன்றைக்கு ஒரு முழு வடிவம் பெற்றிருக்கிறது. இங்கே இந்த உதகை மண்டலத்தை, உதகை மாவட்டத்தை பொறுத்தவரை கூடலூர் பகுதியில் ஒரு முப்பத்தோரு கோடி ரூபாய் செலவில் மாவட்ட அரசு தலைமை மருத்துவமனை ஒன்றும் கட்டும் பணிகள் எங்களால் தொடங்கி வைக்கப்பட்டு இப்போது அந்த பணிகளும் வேகமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஆக உதகையை பொறுத்தவரை மருத்துவத்துறையின் கட்டமைப்புகள் முழுமை பெற்ற மாவட்டமாக இன்றைக்கு இது முடிவுற்றிருக்கிறது. இந்த மருத்துவமனை வந்ததற்கு பிறகு எழுநூறு படுக்கைகள் கொண்ட ஒரு மருத்துவமனை மலைவாழ் பகுதியில், குறிப்பாக இதுபோன்ற மலைவாச ஸ்தலத்தில் இந்தியாவிலேயே ஒரு எழுநூறு படுக்கைகள் கொண்ட ஒரு மருத்துவமனை அமைவதென்பது நீலகிரியில் மட்டும்தான் என்பது ஒரு மகிழ்ச்சியான விஷயம். அதிலும் கூட இந்த மருத்துவமனை கட்டும் பணிகள் தொடங்கிய போது இங்கே இருக்கிற பழங்குடியினர் சங்கத்தை அந்த நிர்வாகிகள், நம்முடைய மாண்புமிகு அன்றைய அமைச்சர் அண்ணன் ராமச்சந்திரன் போன்றவர்கள் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவரிடத்தில் வைத்த கோரிக்கை, இங்கே பழங்குடியினருக்கென்று தனி வார்டுகள் வேண்டும் என்கின்ற கோரிக்கை வைத்தார்கள். அந்த வகையில் இந்த மருத்துவமனையில் ஐம்பது படுக்கைகள் கொண்ட பழங்குடியினருக்கான வார்டுகள் இன்றைக்கு பிரத்யேக வார்டுகளும் மாண்புமிகு முதல்வர் அவர்களால் திறந்து வைக்கப்படவிருக்கிறது. இருபது பெண்களுக்கான இருபது படுக்கைகள் கொண்ட வார்டு ஒன்று பெண்களுக்கான பிரத்யேக பழங்குடியினருக்கான வார்டு, அதேபோல் இருபது படுக்கைகள் கொண்ட பிரத்யேக ஆண்களுக்கான பழங்குடியின ஆண்களுக்கான வார்டு, ஒரு பத்து படுக்கைகள் மகப்பேறு மற்றும் பச்சிளம் குழந்தைகளுக்கான ஒரு சிறப்பு சிகிச்சை பிரிவு வார்டு ஒன்று, பத்து படுக்கைகள். இப்படி ஒரு ஐம்பது படுக்கைகள் பழங்குடியினருக்கென்று பிரத்யேகமாக ஒதுக்கப்பட்டு அந்த வார்டுகளும் மாண்புமிகு முதல்வர் அவர்களால் திறந்து வைக்கப்படவிருக்கிறது. இதுவும் கூட இந்தியாவில் பழங்குடியினருக்கென்று ஐம்பது படுக்கைகள் கொண்ட பிரத்யேக வார்டுகள் அமைய பெற்றிருப்பது என்பது உதகையில்தான் என்பது மிகப்பெரிய வரலாற்று சிறப்பு. அந்த கட்டிட அந்த அமைப்புகளை மாண்புமிகு முதல்வர் அவர்கள் திறந்து வைக்கவிருக்கிறார்கள். இந்த மருத்துவமனையை பொறுத்தவரை M R I, C T scan, digital X-ray போன்ற அதிநவீன தொழில்நுட்பத்துடன் கூடிய கருவிகள் இன்றைக்கு பயன்பாட்டுக்கு வரவிருக்கிறது. ஆபரேஷன் தியேட்டர்ஸை பொறுத்தவரை ஃபுல் பிளெட்ஜட் ஆபரேஷன் தியேட்டர்ஸ் என்கின்ற வகையில் ஒரு முழுமை பெற்ற அறுவை அரங்குகள் பத்து அமைய பெற்றிருக்கிறது. அந்த பத்து அரங்குகளையும் அன்றைக்கு மாண்புமிகு முதல்வர் அவர்கள் திறந்து வைக்கவிருக்கிறார்கள். இந்த மருத்துவமனையை பொறுத்தவரை சாதாரணமாக தரைப்பகுதியில் இருக்கிற மருத்துவமனைகளுக்கு ஈடாக, ஏன் அதற்கும் மேலான கூடுதல் வசதிகளை பெற்ற ஒரு மருத்துவமனையாக இந்த மருத்துவமனை இன்றைக்கு உருப்பெற்றிருக்கிறது. இதை மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் ஏப்ரல் திங்கள் ஆறாம் தேதி திறந்து வைக்கவிருக்கிறார்கள். ஏப்ரல் ஆறாம் தேதி இந்த மருத்துவமனையை திறந்து வைத்துவிட்டு இங்கே இந்த மாவட்டத்தில் புதிதாக கட்டப்பட்டிருக்கிற பதினாறு ஆரம்ப பதினேழு ஆரம்ப சுகாதார நிலையங்கள் மற்றும் துணை சுகாதார நிலையங்களை இங்கிருந்தவாறே திறந்து வைக்கவிருக்கிறார். அதேபோல் எமரால்டு பகுதியில் எட்டு கோடியே அறுபது லட்சம் மதிப்பீட்டில் கட்டப்பட்ட ஒரு மருத்துவமனை கட்டிடத்தை இங்கிருந்து திறந்து வைக்கிறார். அதேபோல் இன்னமும் கூடுதலாக அடிக்கல் நாட்டப்பட வேண்டிய மருத்துவத்துறை சம்பந்தமான பணிகளுக்கும் அடிக்கல் நாட்டுகிறார்.